ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு அழகான சின்ன குக்கிங் வீடியோ தான். அது என்ன பண்ண போகிறோம்னா, மேகி செஞ்சு சாப்பிட போகிறோம் நானும் அம்மாவும். அம்மா வந்து அடுப்பை பற்ற வைக்க போகிறாங்க. குச்சி அடுப்பில் ஃபஸ்ட் டைமாக வந்து மேகி செய்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி எடுத்துக்கிறோம். ரெண்டு பாக்கெட்டுக்கு இந்த முக்காலும் தண்ணி ஊற்று. ஃபஸ்ட்டு வந்து தண்ணி எடுத்துக்கிறோம்.
ஒரு இது பண்ணிட்டா
இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்.
ம்
நம்ம கடையில் வாங்கிட்டு வந்த மேகி பாக்கெட்டை பார்க்குறீங்களா? எப்பிய எப்பி மேகி இல்லைங்க, எப்பி அப்படின்னு போட்டிருக்கு.
ம்
நமக்கு எல்லாம் மேகி தான். ரெண்டு பாக்கெட்டுக்கு தண்ணி தாராளமாகவே ஊற்றலாம்.
போதும்.
ஆ
அதுக்கப்புறம் வெந்துச்சுன்னா எவ்வளோ இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் ஊற்றுவோமா?
அடுப்பை பற்ற வச்சு தண்ணி ஊற்றியாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கம்மா.
ம்
மேகி கிண்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரண்டி கழுவாமல் இருந்ததுன்னு கரண்டி கழுவிட்டுருக்காங்க அம்மா. இது வந்து மசாலா, அதில் கொட்டணும். அப்படி மேகியை வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து அப்படியே இப்படி நல்லா நொறுக்கி விட்டுடுறோம். இது வந்து மேகியே கிடையாது, எப்பின்னு போட்டிருக்கு அம்மா. நல்லா பிரித்து அதை நல்லா இப்படி நறுக்கி விட்றோம். ஒரு தட்டு ஃபுல்லாக வந்திருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டு பாக்கெட் சேர்ந்து ஒரு தட்டு ஃபுல்லாக வந்திருக்கு. அவ்வளோதான், ரெண்டே நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம் தான்மா.
ம் ரெண்டே நிமிஷத்தில் இந்த அடுப்பில் செஞ்சிருவேன் நீ.
ரெண்டு நிமிஷங்க சும்மா சொல்கிறது தான், ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ஆகும்.
ஆ அது தண்ணி அப்புறம் எரிஞ்சு தண்ணி சூடு காணணும்ல.
ஆமாம் ஆமாம்.
ம்
இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா சுடு தண்ணி வந்து லைட்டாக கொதிச்சிட்ருக்கு. இது நான் அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கொதி வந்துனாவே அப்படியே கொட்டி கிண்டிட வேண்டியதான். நல்லா வந்து பார்த்திங்கன்னா சுடு தண்ணி வந்து கொதிச்சிருச்சுங்க. அப்படியே போடுறோம். கையாலேயே தள்ளி விடுமா?
கையால் பண்ணிக்கலாமா?
ம் அங்கே கிண்டுனா வெந்துருமாங்கிற அளவுக்கு தண்ணி இருக்கிறத வச்சு கிண்டு. இன்னும் தண்ணி சேர்த்துக்கலாம். போதும் போதும் போதும்.
சரி,
தண்ணி கம்மியாக தான் இருக்கும்.
சரியாக இருக்கும்.
ஆ இப்போ இந்த மசாலாவை பிரித்து கொட்டணும்.
ம் எப்பா எவ்வளோ காரமா
அப்படியே கொட்டு, நான் கிண்டிடுறேன்.
கிண்டு. நூடுல்ஸ் கொட்டி கிண்டிக்கிட்டு இருக்கப்ப தான் வெந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இறக்கி வச்சிடலாம்.
ஆமாம், ஃப்ரைட் ரைஸ் மேலே நெருப்பு மேலே வருது.
காணும் பாப்பா.
வந்து பார்த்தீங்கன்னா முக்காசி ரெடி ஆயிடுச்சு மேகி. இனிமேல் இறக்கி வச்சு சாப்பிட வேண்டியதான். என்னம்மா இறக்கிடலாமா?
ம் இறக்கிடலாம்.
லைட்டாக தண்ணி மாதிரி தான் இருக்கணும். அப்படி தானே மக்களே? லைட்டாக தண்ணி மாதிரியும் இருக்கும். ஆ அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இறக்கி சாப்பிட வேண்டியதான்.
வெந்து போச்சு நல்லா. நம்ம இறக்கி அங்கே வைக்கிறது தான்.
ம்
மணி என்ன அஞ்சாவது.
தட்டை எடுத்துகிட்டு வரியா?
ம் தட்டு
போட்டு சாப்பிட்லாம். ஆறுன்னு
வரேன், எடுத்துட்டு வரேன் தட்டு.
சாப்பிட வரியா?
சாப்பிடணும்
மேகி
மேகி அன்னைக்கு.
இப்போ தான் வாங்கிட்டு வந்து கிண்ணல மேகி.
சரி
வா சாப்பிட்லாம்.
லே வாடா, அவனை தூக்கிட்டு வா.
வா நித்திக்கு வா.
இல்லையா போட்டு வாழ
கீழே போ.
எடுக்காதனா குளிச்சு வந்து அதிகமாக போயிடுவேன்.
அம்மா போறியாம்மா?
போ வா
அப்பா சாப்பிடுறது
போயிட்டு இருக்கவா?
வந்து போது வா.
வாடா. கொல்லைக்கு போனோம், போய் இப்போ ஒரு தீனி எடுத்து வரணும்.
தீனி எடுத்துக்கலாம்.
அடுப்பு என்ன எரிதான் ஒரே போச்சலாக போயிடுது.
சுடு தண்ணி போட்டிருக்கு.
போட்டுன்னா எரியணும். கொஞ்ச நாள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வச்சுக்கிறனாலும் அது சாப்பிட்டதில்லை இன்னொரு நெய்.
அப்படியே அங்கே உட்காந்துருங்க கீழே.
இங்கே உக்கார்.
இவன் கே இவன் கேட்குறான், இவன் சாப்பிடுவானா? காரமாக இருக்காது.
லைட்டாக கொடு,
சரி தானே உட்காந்து.
நின்று நின்று நின்று
வாங்கிக்கப்பா.
அடுத்தது நீ வர
எனக்கெல்லாம் கொஞ்சமாக அல்சருக்கு தான் இதை சாப்பிடவே கூடாது. போதும் போதும்
நிறைய வையி திங்கிறத கொஞ்சம் நான் திண்டு வச்சாரு. அது ஊது இந்த முன்னாடி
வரேன்.
இப்படி மண்ணெண்ணெய் போட்டு ஊ ஏழு ஏறிவிட்டு புகை சுற்றி சுற்றி அடிக்க சாப்பிட கூட வைக்கிறதுக்கு
போதும் எனக்கு போதும்.
போதுமா அவ்வளோது? ஆ
நான் இப்போ தான் சாப்பிட்டேன்.
சரி சரி. நித்திக்கே உனக்கு சாப்பாடு அவனுக்கெல்லாம் கொடுக்க வேணாம், சின்ன குழந்தைங்கெல்லாம் சாப்பிட வேணாம்.
ஆஹா, சின்ன குழந்தை சாப்பிடாது.
சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சம் காரமாக தெரியுது.
ஆ டேஸ்ட் எப்படிப்பா இருக்குது?
நல்லா இருக்குது,
ஆ
சூப்பராக இருக்குது.
என்ன மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது?
நம்ம இது மாதிரி இருக்குன்னா பேர் ஒரு டக்குன்னு வர மாட்டேங்குது. Rice chicken rice
Chicken rice டேஸ்ட்டா?
அந்த டேஸ்ட்டு அதோடலாம் நல்லா இருக்குது.
சரி, நீ எப்படிம்மா நல்லா இருக்கா டேஸ்ட்டு? வந்துடுச்சா மேகி?
மேகி வந்துருச்சு, தட்டுக்கு வந்துருச்சு மேகி. நல்லா இருக்கு.
ம்
கொஞ்சம் ஆறு ஆவி ஓடுத எப்படி சாப்பிடும்.
நல்லா தான் இருக்கு. போ
இந்த நான் கொஞ்சமாக வச்சுக்க,
போதும் போதும் நமக்கு போதும்னா இப்போ என்ன வச்சுக்குது, போதும் அவ்வளோதான்
இதை மட்டும் வச்சுக்க.
போதுமா?
நமக்கு.
வணக்கம்மா.
எனக்கெல்லாம் போதும். நானும் முன்னாடியே கழிட்டேன் சாப்பிட்டு.
அப்போ பாப்பாவுக்கு உள்ள அதுகளுக்கு போய் கொடு அண்ணா அன்னைக்கு
ம், அதோடு தான் எடுத்துகிட்டு போகிறேன்.
காட்டு. அண்ணா இவ்வளோ இருக்கா? இன்னும் கொஞ்சம் எனக்கு வை.
எடு,
அவ்வளோ வேணாம். சரி போதும் போதும்,
நான் வச்சுட்டு எடுத்துகிட்டு போட்டா
எடுத்துகிட்டு போயிடு.
நான் வச்சுட்டு தண்ணி வேண்டாம்.
இந்த வரேன்.
மேகி வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு சாப்பிட்டாச்சு. எப்படிப்பா அப்பாவும் சாப்பிட்டு முடிச்சிட்டாரு.
ஆமாம், மேகி இதை சாப்பிட்டு முடிச்சாச்சு.
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு. இருந்தாலும் சாப்பாடு டேஸ்ட் நமக்கு வரல.
சாப்பாடு மாரி வர மாட்டேங்குது.
சாப்பாடு சாப்பிட்ற அளவுக்கு இதை சாப்பிட வைக்குது.
அந்த அளவுக்குலாம் சாப்பிட சும்மா டேஸ்ட்டுக்கு தான் நாலு வா. இதை சாப்பிட்டுட்டு போய் வேலையெல்லாம் செய்ய வைக்காது.
நீ திங்க. ம் அப்போ ஒன்றை மாதிரி ஆள் தான் லாய்க்குது. மேகி கிண்டி எதை எதாவது நாக்கில் வச்சு பார்த்து போய் படுத்துக்கலாம்.
ஆமாம்.
உனக்கு சோறுனா கூட பிடிக்காது. ஏதாச்சும் இது மாதிரினா கொஞ்சம் கொஞ்சம் நாக்கில் வச்சு பார்ப்பேன்.
ஸோ மக்களே, ஒரு மதியான நேரத்தில் நல்லா ஒரு மேகி செஞ்சு சாப்பிட்டோம். சாப்பாடும் செஞ்சுருக்கோம், அதையும் சாப்பிட்டோம். இது சும்மா டேஸ்ட்டு பார்க்கலாமேன்ட்டு சின்ன சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி ம மேகத்தை பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து இப்படி தான் இருக்குன்னாப்பா, மணி என்னான்னு கூட தெரில. அந்த
காலைல விடியும் போது எப்படி இருந்தால் அதே மாதிரி பொழுதுனே இருக்குது.
இன்னைக்கு அப்படி தான் இருக்குது. மழை சொல்லியிருக்காங்களா, ஆனால் மழைலாம் பெய்யல.
மழை பெய்யுதுன்னா ஒரே மூட்டம். ஆனால் பகவான் கீழே காட்டாமே போயிட்டுருக்காரு இன்னைக்கு. நான் சாப்பிட்ட தட்டை பார்த்தியா எப்படி கழுவிருக்கேன்?
ஆமாம், இங்கே இருக்கு, இங்கே இருக்குது.
வந்துட்டேங்க. அதே அப்படியே இருந்தா ராக்கி அதை சாப்பிட்லாமா? கழுவி வை.
அம்மா அம்மா கழுவுவேன்,
அம்மா கழுவோம். சாப்பிட்றது ஒரு ஆள், கழுவ ஒரு ஆளா? ஏன் அதை கழுவிட்டா
கழுவுறேன் கழுவுறேன்.
முன்னாடியே அதை கழுவி வை.
ம் எல்லாரும் அழகாக மேகி சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு. சும்மா எப்பயாவது ஒரு நாள் இது போல் வாங்கி கிண்டி சாப்பிட்றது உண்டு. அது இன்றைக்கி செஞ்சு சாப்பிட்டோம். அம்மா ஃபஸ்ட் டைம் கிண்டி கொடுத்தாங்க. இல்லைன்னா பாப்பா அண்ணி இவங்க தான் செய்வாங்க. இன்றைக்கி அம்மா ஃபஸ்ட் டைம் செஞ்சாங்க மேகி. சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அப்புறம் என்ன, அவ்வளோதான் மக்களே. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனல் பார்த்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.